பாஸ் மலையாளம் நாளைக்கு எபிசோட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம் நடந்திருக்கு. அந்த திருப்பம் என்ன அப்படின்றதையும் அடுத்து எபிசோட்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், நாளைக்கு ஒரு எலிமினேஷன் இருக்கு அப்படின்றது மோகன்லால் சார் இன்னைக்கே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருந்தார். ஸோ அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு எலிமினேஷன் நடந்திருக்கு. அந்த எலிமினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடக்காமே இருந்திருக்கலாம், எதுக்குடா அந்த எலிமினேஷன் வச்சிங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நாளைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறாங்க நோரா அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. எலிமினேட்டும் ஆயிட்டாங்க. பட் எலிமினேட் ஆயிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்கன்னா, ஆனா வீட்டுக்கு தான் போனாங்க, திரும்ப பிக் பாஸ் வீட்டுக்கே உள்ள வரா மாதிரி திரும்ப பிக் பாஸ் வீட்டுக்கே வந்திருக்காங்க நோரா அப்படின்றது தான் அஃபிஷியல் தகவல். ஸோ பிக் பாஸ் விட்டு வெளியேறி ரெண்டு மே ரெண்டு மணி நேரம் சாரி ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரகசிய அறையில் வைக்கப்பட்டு திரும்பவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் சண்டே எபிசோட் முடிஞ்சோம்னா லைவ் டெலிகாஸ்ட் ஆகும்ல, அந்த லைவ்ல நோரா வந்து ஒரு பேய் வேஷம் போட்டு கோஸ்ட் கெட்டப் போட்டு நோரா திரும்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராங்க அப்படின்றது தான். பட் எதுக்கு நோராவை காப்பாற்றணும், ஏன் நோராவை வந்து எலிமினேட் பண்ணிட்டு போயிருக்கலாமே, என்ன அந்த கேம்ல மாற்றம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. மேபி நோராவை பணப்பட்டி எடுக்கிறதுக்காகவே திரும்ப உள்ள அமைச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு யோசிக்க தோணுது. பட் அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கணும்னா நாங்கள் ஒரு ட்விஸ்ட் பண்ணிருக்கலாங்க. மேபி கேம்ல ஒரு வேளை உங்களுக்கு எலிமினேஷன் கேன்சல் பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ட்விஸ்ட் என்ன பண்ணிருக்கலாம்னா, ஒரு ஷாக்கிங்காக வந்து ஜாஸ்மின் எலிமினேட் பண்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு திரும்ப ஜாஸ்மினை வீட்டுக்குள்ள அமிச்சா எப்படி இருக்கும், ஹவுஸ் மேட்ஸோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்ன்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ட்விஸ்டாவே இருந்திருக்கும். இந்த மாதிரி எதனா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிருக்கலாம். பட் நோராவை சீக்கிரம் ரூம் போயிட்டு திரும்ப வந்தா ஒரு கேம்ல ஒரு தாக்கம் நடக்கும்னு கேட்டீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக அபிப்பிராயம் இல்லை அந்த விஷயத்துல. பட் எனிவே நோரா ரிட்டர்ன்ஸ் அப்படின்றதான் நம்ம சொல்லணும். இது மெயின் விஷயம். அடுத்தது டங் ட்விஸ்டர் ஒரு கேம் நடந்ததுல, அருது மு அருதருது முதிரே குதிரருது முதிரே அதிரிலால் முதிரே பின்னன் முதிர அருது குதிரே அப்படின்ற மாதிரி ஒரு டங் ட்விஸ்டர் ரொம்ப டஸ்ட் டஃப்பாக வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி மோகன்லால் சாரோட எபிசோட்ல ஆளுக்கு ஒரு கார்டில் டங் ட்விஸ்டர் சொல்றாங்க. அந்த டங் ட்விஸ்டரை படிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாரும் வந்து அப்படியே முழிக்கிறாங்க, திகைக்கிறாங்க, அதை பேச முடியாமல் தவிக்கிற மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த இப்போ நான் ஒரு டைலாக் சொன்னேனே அதுவே எனக்கு வரல, அது நான் பல வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பேசியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சடனாக போயிட்டு நம்மளே படிக்க சொன்னால் நம்மளே திணறுவோம். அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நாளைக்கு எபிசோடில் நடக்குது. இது ஒரு மெயின் எலிமெண்ட். அதை தவிர்த்து ரெண்டாவது எலிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிக்கெட் ஃபினாலேல நடந்த விஷயங்களை சிஜோ மற்றும் ஜாஸ்மின் வந்து பேசணும் அப்படின்றது சொல்லிட்டு இருந்தார்ல, அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் நடந்து அந்த ஒரு ரவுண்டும் வந்து கலாய்க்கிறாங்களா இல்லை ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கா இல்லை ரோஸ்ட் பண்ற மாதிரி சம்பவம் இருக்கா அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த ஒரு மூமெண்ட் அதில் நடக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சிஐடி ராமதாஸ் சிஐடி ராமதாஸ் கிட்ட வந்து மோகன்லால் சார் பேசுறாரு. வீட்டுக்குள்ள வந்தவொடனே எல்லாரும் உட்காந்து மோ இது மோகன்லால் சாரை பார்த்தா டிவியில வந்து சிஐடி ராமதாஸ் பேசுறதை காட்டுறாங்க. மோகன்லால் வந்து சுகமா அப்படின்னு கேட்கும்போது ஆ சுகமாய் சுகமாய் அப்படின்ற மாதிரி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா டாஸ்கெல்லாம் பண்ணீங்க எப்படி இருந்தது அப்படின்னும் போது கம்பீரமான டாஸ்க் நான் கம்பீரமாக கொடுத்தேன், பட் அதை பல பேர் கம்பீரமாக விளையாடினது எல்லாமே நம்ம வெளியே இருந்து பார்த்துருந்தோம் அப்படின்னா மாதிரி மோகன்லால் வெர்சஸ் சிஐடி ராமதாஸோட கான்வர்சேஷன் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் அது ப்ரோமோவில் பார்க்கும்போதே அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மேபி எபிசோடில் வந்தால் அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கும். மோகன்லால் டு மோகன்லால் அப்படின்னும் போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அந்த ஒரு விஷயம் பார்க்க முடிஞ்சுச்சு. பட் அதில் வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம், பொருள் எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்குறாரு. அது என்ன பொருள் ஏது பொருள்ன்றது தெரியல. மேபி எவிக்ஷன் கார்டாக இருக்கும் போல இருக்கு. எவிக்ஷன் கார்டு ராமதாஸ் வந்து எவிக்ஷன் கார்டு காமிச்சு நோராவை எலிமினேட் பண்ற மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அந்த ப்ரோமோல பார்க்கும்போது தெரியுது. ஸோ இதுதான் மக்களை நாளைக்கு எபிசோட்ல நடக்க போகுது. Number one, so tongue twister game. Number two, C I D ராமதாஸ்குள்ள ஒரு கான்வர்சேஷன். மூணாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் மற்றும் சிஜோவோட ஸோ அந்த ரோஸ்ட், அந்த பேட்டி மாதிரி இல்லை ரோஸ்ட் மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும், ரிப்போர்ட் மாதிரி ஒரு இது நடக்கும், அது ஒன்று. லாஸ்ட்டாக நோராவோட எலிமினேஷன் நடக்கும். ஸோ இதை முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு எபிசோட முடிச்சிருவாங்க. லைவ்ல வந்தால் நோராவா வீட்டுக்குள்ளே வர அப்டேட்ஸ்லாம் வரும் அப்படின்றது தான் அஃபிஷியல் தகவல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே.